Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். 10 பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்டு bathroom இல் இருக்கக்கூடிய இந்த உப்பு கரை படிஞ்ச இந்த டேப்பை தான் நான் க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே போதும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த bathroom டேப்பை கொஞ்ச நாளாக கவனிக்காமல் விட்டுடவே இந்த டேப்பு ரொம்பவே உப்பு கரை படிஞ்சு போயிடுச்சு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க ஒரு பொருளே போதும். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு மீந்து போச்சுன்னா புளிச்சு போச்சுன்னு சொல்லி கீழே ஊற்றுவோம். அந்த மாவை தான் நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த உப்பு கரை படிஞ்சு இந்த tap மேலெல்லாம் ஒரே பச்சை கலரில் பச்சை பூத்து போயிருக்கு. அதை போக்குறதுக்கு இந்த புளிச்ச மாவு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நீங்கள் ரொம்பவே செலவு பண்ணி சொல்யூஷன்லாம் வாங்க வேண்டியதே இல்லை. நம்ம வீட்டில் மீந்து போச்சுன்னு இருக்கக்கூடிய இந்த தோசை மாவே போதும். இப்போ இதை தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டாலே போதும். இந்த பச்சைக்கரைலாம் போகிறதுக்கு இந்த புளிச்ச மாவு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கைவலிக்க தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் சாமான் கழுவுற ஸ்க்ரப்பரோ இல்லை இந்த இரும்பு ஸ்க்ரப்பரோ எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே விட்டு போயிடும். ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கவே வேண்டாம். அந்த மாவில் இருக்கிற புளிப்புத்தன்மை அந்த டேப்பில் இருக்கிற உப்பு கரையை சீக்கிரமாக போக்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நான் தேய்ச்சி கொடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்றதை. இதை தேய்க்கிறதுக்கு நீங்கள் இரும்பு ஸ்க்ரப்பரோ இல்லை சாமான் தேய்க்கிற ஸ்க்ரப்பரோ இல்லை தேங்காய் நார் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் கையால் தேய்க்கும் போதே அந்த உப்பு கரை போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், இப்போ இதை நான் கழுவிட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு உப்பு கரை இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் கையால் தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே போகிற அளவுக்கு அந்த புளிப்பு தன்மை இருக்கும். இதுக்கு புளிச்ச மாவே போதும். நீங்கள் வேணும்னா கூடவே கொஞ்சோண்டு டிஷ்வாஷ் லிக்விட் ஏதாவது சேர்த்துக்கலாம், இல்லை ஹார்பிக் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுக்காக வச்சுக்கக்கூடிய அந்த இரும்பு ஸ்க்ரப்பரை வச்சு தான் நான் தேய்ச்சி கொடுக்குறேன். தேய்க்கும் போதே ஈஸியாக போகுது பாருங்கள், நீங்களே பாருங்கள். கை வலிச்சு தேய்க்க வேண்டியதே கிடையாது. இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறை பண்ணாலே நம்ம வீட்டு டேப்பு வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? புளிச்ச மாவில் எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இருக்குதுன்னு பாருங்கள். இனிமேல் புளிச்ச மாவை வேண்டாம்னு சொல்லி தூக்கி கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி யூஸுக்கெல்லாம் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை நல்லா நான் ஊற வச்சு தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை மேலே தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கழுவிட்டு பாருங்கள், கழுவும் போதே எந்த அளவுக்கு அது பளபளப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கின போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு அதில் உப்பு கரை படிஞ்சிருந்ததுன்றதை நீங்களே பார்க்கலாம்.
நல்லாவே விட்டு போச்சு. இந்த புளிச்ச மாவு வச்சு தேய்ச்சது நல்லாவே விட்டு போச்சு. நீங்கள் இது கூட ஹார்பிக் வேணால் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதே முறையிலே நீங்கள் bathroom டைல்ஸையும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். 10 பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்லேயே இந்த தூக்கி ஊற்றக்கூடிய இந்த பொருளை வச்சு நம்ம டேப்பை க்ளீன் பண்ணிட்டோம். வாங்க நெக்ஸ்ட்டு என்னன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு நாள் பாத்திரம் கழுவுனாலே அந்த பாத்திரம் ரொம்ப காஞ்சி போயிடும். அந்த மாதிரி காஞ்சி போன பாத்திரங்களை கழுவி எடுக்கிறதுனா ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி கழுவுறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரங்களை இந்த மாதிரி சிங்கில் கவுத்து போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சுருங்க. அடிப்பிடிச்ச பாத்திரமாகட்டும் இந்த மாதிரி நீங்கள் சிங்குக்குள்ளே கவுத்து போட்டுட்டு
அந்த பாத்திரங்கள் மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
பால் பாத்திரம், டீ பாத்திரம்லாம் காஞ்சி போயிருந்தாலும் அந்த பாத்திரத்தையும் ஈஸியாக நம்ம இந்த மாதிரி கழுவி எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டிகிட்ருக்குன்னு. இதெல்லாம் நீங்கள் கவுத்து போட்டிங்கனாலே
நாம் ஈஸியாக கழுவிடலாம்.
எல்லாமே அந்த சிங்கில் இருக்க ஈரத்துலேயே நல்லா ஊறிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஈஸியாக கழுவுறதுக்கும் வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை நீங்கள் கவுத்து போட்டு வச்சிங்கன்னா அந்த பாத்திரம் வந்து சீக்கிரமாகவே ஊறிட்டு நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம அழுத்தி தேய்க்க வேண்டியதும் இல்லை, தண்ணி செலவும் கம்மியாகும். வாங்க நெக்ஸ்ட்டு ஐடியா என்னன்றதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 2 வாரம் கழித்து இந்த வீடியோ எடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதில் உப்பு கரை படிஞ்சு போயிருக்கு. இப்போ இதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்கும் நம்ம ரொம்ப செலவு பண்ண வேண்டியதே இல்லை. இதுக்கு நம்மளுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய கோல்கேட் பேஸ்ட் இருந்தாலே போதும். உப்பு கலந்த பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தேய்க்கிறதுக்கு நான் ஸ்க்ரப்பர்லாம் எதுவும் இல்லாமல் இந்த தூக்கி போடக்கூடிய பிஸ்கெட் கவரை வச்சு தான் நான் தேய்ச்சி கொடுக்க போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அதுவும் விட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு 15 நாளைக்கு இல்லைன்னா ஒரு 1 மந்த்துக்கு ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளுடைய bathroom tap வந்து ரொம்பவே க்ளீனாக அழகாக இருக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு விட்டு போகுதுன்ட்டு. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம கழுவி எடுத்துடலாம். நம்மளுக்கு கை வலிக்க ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டியதும் இருக்காது. நம்மளுடைய டேப்பு வந்து எப்பயுமே ரொம்ப சுத்தமாக அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதை கழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். இதுக்கும் நீங்கள் பிஸ்கட் கவர் தான் வேணும்னு இல்லை, நம்மளுடைய ஸ்க்ரப்பர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப சீக்கிரமாகவே கழுவி எடுத்துடலாம். பாருங்கள், இதை இப்போ கழுவிட்டு நான் காமிக்கிறேன்றதை எப்படி இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு மணியும் சேவ் ஆகும், டைமும் சேவ் ஆகும். 10 பைசா செலவில்லாமல் நம்ம வீட்லேயே இந்த பொருளை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்டு டேப்பை நாமளே க்ளீன் பண்ணிவிட்டு சமையலில் மட்டும் கில்லாடின்னு இல்லாமல் இந்த மாதிரி வேலைகள்லையும் நம்ம கில்லாடிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.